பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக ஆபத்துக்கள் நம்மை நெருக்கி கொண்டு வந்தாலும் கர்த்தர் கிருபையாய் நம்மை இந்நாள் வரைக்கும் அவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அந்த தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். எத்தனையோ ஆபத்துகள் விபத்துகள் நம் கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டு அநேகர்கள் மரித்து போய் கொண்டிருக்கும் போது கர்த்தர் உன்னையும் என்னையும் அவர் பாதுகாத்து வைத்திருக்கிறாரே. அந்த நல்ல கிருபைகளுக்காக கர்த்தரை நாம் அனுதினமும் தேவ சமூகத்தில் அறிக்கையிட வேண்டும். உன்னை நெருக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆபத்துக்கள் உன்னை விட்டு விலகி போகும். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் தம்முடைய செட்டையின் நிழலுக்குள் மூடி மறைத்து பாதுகாத்து உங்களை வழி நடத்துவார். இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 91:15 இவ்வாறாக சொல்லுகிறது: ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு வரும் ஆபத்துகளிலிருந்து நான் உங்களை தப்புவித்து நான் உங்களை கனப்படுத்தி நான் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக ஆபத்துகள் உலகில் வந்து கொண்டிருக்கிறது. கொள்ளை நோய் என்கிற ஒரு ஆபத்து, காற்றினால் பரவக்கூடிய ஆபத்து, தண்ணீரினால் வரக்கூடிய ஆபத்து, விபத்துகளினால் வரக்கூடிய ஆபத்து, இப்படி பல ஆபத்துகளை சத்துருவானவன் கொண்டு வந்தாலும் கர்த்தருக்குள் இருக்கக்கூடிய நம்மை அவர் பாதுகாத்து எந்த ஆபத்துகளும் நம்மை தொடாதபடிக்கு அவர் வேலியடைத்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு குடும்பங்களையும் பிரிக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், ஒன்றும் இல்லாமல் அந்த குடும்பங்களை ஆக்க வேண்டும் என்று நினைத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய சத்துருவினுடைய திட்டங்கள் அத்தனையும் கர்த்தர் முறித்து போட்டு, இவர்கள் என்னுடையவர்கள், இவர்களை நான் பாதுகாப்பேன் என்று நம்முடைய நடுவில் உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஆபத்துகள் நம் பக்கம் வந்த போதிலும் அந்த ஆபத்துகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி போட்டு இன்றைக்கும் ஜீவ சுகபல ஆரோக்கியத்தை தந்து அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அவர் நம்மேல் வைத்த சுத்த கிருபை, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. எப்போவோ மண்ணுக்குள் மண்ணிட்டு மூடப்பட வேண்டிய நாம் இன்றைக்கு நாம் ஜீவனோடு நிலைத்து கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நம்மேல் வைத்த அவருடைய கிருபையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கர்த்தரை எப்பொழுதும் எக்காலத்திலும் நான் அவரை எனக்கு முன்பாக வைக்கிறேன் என்று சொன்ன பக்தனை போல நாம் எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைக்கும்போது எந்த சத்துருவும் நம்மை அசைப்பதில்லை. நம்மை அசைக்க வரக்கூடிய சத்துருக்களை கர்த்தர் முறியடிப்பார். அந்த சத்துருக்கள் இனி உன் வழியாய் கடந்து வர மாட்டார்கள். அவர்கள் முழுவதும் சங்கரிக்கப்பட்டு போவார்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உன்னை நான் போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளுகிறேன். உன்னுடைய எழுந்திருத்தலையும் உன்னுடைய உட்காருதலையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ வழிகளில் போகும்போதெல்லாம் உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு உண்டான இந்த ஆபத்துகளை எல்லாம் நான் முறியடித்து போடுவேன். வேலை விஷயத்தில் ஆபத்தை கொண்டு வந்து விடுகிறானா? தொழில் காரியத்தில் ஆபத்தை கொண்டு வந்து போடுகிறானா? உன் பிள்ளைகளுடைய காரியத்தில் ஆபத்தை கொண்டு வந்து போடுகிறானா? எந்த வழியில் குடும்பங்களை பிரிக்க நினைக்கக்கூடிய அந்த பொல்லாங்கனுடைய திட்டங்கள் அத்தனையும் கர்த்தர் முறியடித்து உங்களை ஜெயத்தின் மேலே ஜெயத்தை தருவதற்கு நான் இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் உங்களை கனப்படுத்துவேன். சத்துரு வெட்கப்பட்டு போகும்படிக்கு நான் உங்களை உயர்த்தி காண்பிப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என்னுடைய பிள்ளைக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் குடும்பத்துக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் தொழிலுக்குத்தான் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆபத்திலிருந்து பாதுகாக்கப் போகிறேன். நான் உன்னை இக்கட்டிலிருந்து நான் உன்னை பாதுகாக்கப் போகிறேன். உன் குடும்பத்தில் பொல்லாப்பு வருவதில்லை, வாதை உன் கூடாரத்தை அணுகுவதில்லை. நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். என்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆவியானவர் வேலியடைப்பை கொடுத்து அந்த குடும்பங்களை பாதுகாத்து நிலைநிறுத்தி வைக்கக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு எந்த ஆபத்தும் வருவதில்லை.
அவன் என்னை நோக்கி கூப்பிடும்போது நான் ஓடோடி போய் ஆபத்து காலத்தில் அவனை பாதுகாத்து அவனை தப்புவிப்பதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் வாக்குத்தத்தமாய் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன வார்த்தையின்படியே எத்தனையோ ஆபத்துக்கள் வந்த போதெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம் அல்லவோ, கர்த்தரை நோக்கி தேடினோம் அல்லவோ. ஆண்டவரே, நீர் என்னை இந்த ஆபத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, இந்த பிரச்சனையிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்க, இந்த வியாதியிலிருந்து என்னை விடுவீங்கன்னு சொல்லி கேட்ட போதெல்லாம் விடுதலை தந்த தகப்பன் இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் கை குறுகி போகல, என் செவிகள் மந்தமாகல, உனக்காக நான் அற்புதம் செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறேன், என்னை நோக்கி நீ கூப்பிடுப்பா, உன்னுடைய காரியத்தில் ஜெயம் கொடுப்பதற்கு நான் உன் அருகில வந்து கொண்டிருக்கிறேன். தாவீதின் குமாரனேன்னு கூப்பிட்டவனுக்கு நின்று கொடுத்து அவனுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி கொடுத்தது போல நீ என்னை நோக்கி கூப்பிடு, உன் காரியம் ஜெயமாய் மாற்றப்படும், உன் பிள்ளையினுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படும், அந்த வழக்கு விஷயம் ஜெயமாய் மாற்றப்படும். பிரிவினைகளை உண்டு பண்ண நினைக்கக்கூடிய அந்த பொல்லாத திட்டங்களையும் தீர்மானங்களையும் நான் முறியடிப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. எத்தனையோ ஆபத்துக்கள் வந்தபோதெல்லாம் எங்களோடு இருந்து எங்களை தப்புவித்து எங்களை கனப்படுத்திய நல்ல தகப்பனுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பங்களை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்ன ஆபத்துக்கள் சத்துருக்கள் கொண்டு வந்து போட்டாலும் அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.